அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து என் தோழியோட பையனோட கல்யாணம். கல்யாணம் இல்லை, ரிசப்ஷன். முதல் நாள் கல்யாணம் ஆயிடுச்சு, ரெண்டாவது நாள் ரிசப்ஷன். ரிசப்ஷனுக்கு தான் நான் போயிருந்தேன். நானும் எங்கள் வீட்டுக்காரரும் போயிருந்தோம். நல்லாவே நடத்தினாங்க. மாப்பிள்ளையும் பொண்ணும் மாலை போட்டுக்கிறாங்க. நல்லா இருந்துச்சு. கல்யாண மண்டபமும் நல்லா இருந்தது. சாப்பாடும் நல்லா இருந்துச்சு. சைவ சாப்பாடு தான். ரொம்ப நேரம் ஆச்சு. அப்புறம் 21 தட்டு வச்சு அந்த ஆளும் சுற்றினாங்க. நல்லா இருந்தது அதுவும் பார்க்கறதுக்கு. எல்லாம் சொந்த பந்தமெல்லாம் வந்திருந்தாங்க. என்னோட பழைய ஃப்ரெண்டெல்லாம் கூட நாங்கள் பார்த்தோம், பேசினோம். ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்துச்சு. எல்லாரும் கரெக்டாக அணிவகுத்து நின்று பண்ணாங்க. நல்லா ஒழுக்கமாக எந்த குழப்பமும் இல்லாமல் கரெக்டாக பண்ணாங்க. நல்லா கீழேருந்து மாடி வரைக்கும் இந்த பெண்கள் நின்றுட்டு இருந்தாங்க. எல்லாம் சொந்தக்காரவங்க தான். சொந்தக்காரவங்க, தெரிஞ்சவங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க. சீக்கிரம் எடுங்க, மேலே போகலான்றாங்க அவங்க. எடுத்துட்டாங்க. நான் ஒருத்தர் எடுத்தது தான் பிடிச்சேன். எல்லாரும் எடுத்ததெல்லாம் நான் பிடிக்கல, நேரம் ஆகிடும். நானும் நேரத்துக்கு வீட்டுக்கு வரணும். படி ஏறி வந்தாங்க மாப்பிள்ளையும் பொண்ணும். மாப்பிள்ளை பொண்ணு ஜோடி ரொம்ப நல்லா தான் இருந்தது. இந்த மாப்பிள்ளையோட தம்பி ரெண்டு பேருமே நல்லா ஒல்லியாக நல்லா இருந்தாங்க, பொருத்தமாக இருந்தாங்க. இப்போ எல்லாரும் சேர்ந்து மேலே ரிசப்ஷன் ஹாலுக்கு கிளம்பிட்டோம். போன உடனே welcome juice ஒன்று கொடுத்தாங்க. அந்த இது ரோஸ் மில்க்கு, தர்பீஸ் ஜூஸு எல்லாம் கொடுத்தாங்க. அப்புறமா வளையல் இருந்துச்சு. அப்புறம் மேந்தி இருந்தது. எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பக்காவாக பண்ணியிருந்தாங்க. ஐஸ்கிரீம் இருந்துச்சு. ஐஸ்கிரீம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஐஸ்கிரீம் ஆரஞ்சு பழத்துக்குள்ளே ஐஸ்கிரீம் இருந்தது. பழக்கலவை இருந்துச்சு.
அப்புறம் சாம்பலை பை கொடுத்தாங்க. இந்த தேங்காய், வெத்தலை பாக்கு, பழம் இருந்துச்சு. முக்கியமாக என்னென்னா, இந்த பந்தி வந்து பெண்கள் நிறைய பேர் பரிமாறினாங்க. நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. ஆண்கள் பரிமாறி தான் பார்த்துருக்கேன். இந்த கல்யாணத்தில் நிறைய பெண்கள், ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. பரவாயில்ல, இந்த பெண்கள் இதையே விட்டு வைக்கலையே, எல்லாரையும் நான் பாராட்டிட்டு தான் வந்தேன். இடியாப்பம் வச்சாங்க, சப்பாத்தி வச்சாங்க, ஊத்தாப்பம் வச்சாங்க. இப்போ சப்பாத்திக்கு பன்னீர் கிரேவி, இடியாப்பத்துக்கு வெஜ்ஜு குருமா, அப்பளம், சைவ ஆம்லேட்டு, குலாபி ஜாமுன், அப்புறம் கட்லெட்டு, ஊறுகாய், உருளைக்கிழங்கு கறி, கார சட்னி, வெங்காய பச்சடி, பிரிஞ்சி வச்சாங்க, சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாம் வச்சாங்க. யாருக்கு என்ன வேணுமோ அதை சாப்பிட்டோம். நல்லா தான் நடத்துனாங்க. அப்புறம் தாம்பூல பை கொடுத்தாங்க. நாங்கள் சாப்பிட்டோம், வாழ்த்தினோம், எல்லாரையும் பார்த்தோம், பேசினோம். ஒரு 2 மணி நேரம் கொஞ்சம் சந்தோஷமாக போச்சு. அப்புறம் நாங்கள் வந்து ஆட்டோவில் தான் போனோம். ஆட்டோ வெயிட் பண்ணி அங்கேயே இருந்து என்னை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. கல்யாண மண்டபம் கூட நல்லா அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க.